சாமை குத்தி முறுக்கு செய்ய போகிறோம். முன்னாடியே வேவிச்சு போட்ட சாமையை குத்த போகிறோம். சாமை கொட்டி குத்தி அரிசி பண்ணணும்.
அப்போல்லாம் சாமை குத்தி சோறாக்கி குழம்பு வச்சு நல்லா சாப்பிடுங்க. இப்போ யாரு குத்துறாங்க?
இந்த சாமை சோத்துக்கு கொள்ளு வேவிச்சு ஆட்டி அந்த சட்னி சாப்பிட்டா அருமையாக இருக்கும் சாமை சோத்துக்கு.
ஆமாம், கீரை கூட கடைஞ்சா இன்னும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ம்.
இப்போ இது கூட புளிசோறு கூட செய்யலாம்.
ம்.
புளிசோறு செஞ்சால் சூப்பராக இருக்கும்.
அதுதான் தெரியும். நாங்களாம் அப்பா சாமை வேவிச்சு போட்டு சாமை 3 மூட்டை 4 மூட்டை குத்தி சாப்பாடு செஞ்சு அதான் சாப்பிடுவோங்க. இப்போ எல்லாம் யாரும் செய்யறதில்ல. எல்லாம் இந்த அரிசி சோறே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சாம அரிசி சோறுலாம் எப்பயும் நாங்கள் தின்னு களி கூழ் எல்லாம் சாப்பிட்டு நோவு வரல. இப்போ அரிசி சோத்தையே தின்னுபிடி செய்கிறதுக்கு கையிலாகாத அந்த நோவு எல்லாம் உண்டாகி போச்சு. எங்களுக்கெல்லாம் இப்போ எந்த காயிலாவும் இல்லாத இருக்கிறோங்க அதெல்லாம் சாப்பிட்றதுனால.
இப்பெல்லாம் சத்தே இல்லை பிள்ளைங்களுக்கு. நாம் இவ்வளோ வயசாகி கூட இன்னைக்கு சாம குத்தி சோறாக்குறோம். அரிசி பாதி அரிசி ஆயிடுச்சு பாவாயி. இன்னும் கொஞ்சம் நேரம் போட்டோம்னா அரிசி ஆயிடும்.
ஆ சரியா?
பாருங்க, நாங்கள் அரிசி குத்திட்டோம் சாம அரிசி. இதை ஊற வச்சு மிஷினில் அரைச்சிக்கிட்டு வந்து முறுக்கு செய்யலாம். இதை வந்து 2 தவா குத்தினா தான் அரிசி வெள்ளையாக வரும். குத்தியாச்சு சாமை பாருங்க, அரிசி அள்ளுறோம். இப்படி புடைச்சா தவிடெல்லாம் வந்துடும் சுத்தமாக. நல்லா புடைச்சாச்சு, தவிடெல்லாம் நல்லா வந்துருச்சு, சுத்தமாக ஆயிடுச்சு. அரிசி கொட்டி தண்ணியில் கழுவி அரிசி காய வைக்கிறோம்.
காய வச்ச சாமரிசியில் இந்த கருவேப்பில், மிளகா, காய வச்ச மிளகா, வர மிளகா எல்லாம் சேர்த்திக்கலாம். அது கூடவே உளுத்தம்பருப்பு, பொட்டுக்கடலை சேர்த்தி அரைச்சிக்கணும். பாருங்க, நான் மிஷினில் போய் அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். நைஸாக இப்படி தான் அரைக்கணும். முறுக்கு இந்த மாதிரி தான் எல்லாம் போட்டு சாமரிசி, மிளகா, கடலை, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கிட்டு வந்து இப்படி தான் பிணைஞ்சி முறுக்கு போடணும். உப்பு தேவையான அளவுக்கு போட்டு பிணைஞ்சிக்கலாம். ஓமம் பாருங்க, இந்த மாதிரி போட்டு பிணைஞ்சிக்கிட்டா அது நல்லா வாசமாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது, சீரணம் ஆகும். கொஞ்சம் சோடாப்பு சேர்த்து பிணைஞ்சா நல்லா பொறு பொறுன்னு வரும். சோடாப்பும் போட்டுக்கலாம். பெருவெங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். மாவு போட்டு பிணைஞ்சிக்கலாம். மாவு பிணைஞ்சாச்சு பாருங்க. சட்டி காயுது, எண்ணெய் ஊற்ற போகிறேன். முறுக்கு போடலாம். எண்ணெய் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சாமரிசி முறுக்கு பாருங்க, நல்லா கலர் எப்படி வருதுன்னு பாருங்க. முறுக்கு சுட்டு செஞ்சாச்சு, இறக்க போகிறோம். முறுக்கு ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம்.
வாங்க பாபு பாபு பாபு. சூப்பராக சூப்பராக.
சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு போட்டு சொல்லுங்க. RETTA ROSAA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க.